சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். கத்தோலிக்கரும் புராட்டஸ்டாண்டுகளும் விசாரணை என்ற பெயரில் நடத்தப்பட்ட செயல்களை மிகவும் புனிதமற்றவை என்று அழைக்க தொடங்கியிருக்கிறார்கள். பரந்த மனதோடு இந்த உண்மைகளை பார்க்க வேண்டுமானால் இது மிகவும் சாதகமற்ற நாட்களுக்குரிய நிகழ்வுகள் என சொல்லலாம். அறிவொளியுடன் கூட இயேசு பின்வருமாறு கற்பித்த நீதி மற்றும் அன்பை குறித்த கூரிய உணர்வும் சேர்ந்தே வந்திருப்பதற்காக தேவனுக்கு நன்றி. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கும் உங்களை துன்புறுத்துகிறவர்களுக்கும் என் நிமித்தம் பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்பவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள். மத்தேயு 5:44, மார்க்கு 13:13, லூக்கா 6:27. சீனாய் மலையில் இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணமும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்ற தன்னுடைய கட்டளையில் நீதியை வெளிப்படுத்தியது. மெய்யாகவே இந்த விசாரணையின் பேரில் நிகழ்த்தப்பட்ட துன்புறுத்தல்களில் தேவ வார்த்தையின் காரியங்கள் எவ்வளவு கடுமையாக மீறப்பட்டிருக்கின்றன. அங்கே எந்த அன்பும் காட்டப்படவில்லை, எந்த அனுதாபமும் காட்டப்படவில்லை. அது மாத்திரமல்லாது ஒவ்வொரு வகையிலும் நீதி அங்கு மீறப்பட்டது. ஒரு சிறந்த நாளின் வெளிச்சத்திற்காக தேவனுக்கு நன்றி. மனித இருதயத்தில் தீமை செய்யும் ஒரு துரோக நய வஞ்சகமான மனப்பான்மை மறைந்துள்ளது. அதற்கு ஒரு பொய் காரணம், சாக்குப்போக்கு மட்டுமே கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கும். எப்படி யூதர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்ததற்கும் ஸ்தேவானை கல்லெறிவதற்கும் ஒரு காரணத்தை கண்டுபிடித்தனரோ, அதுபோலவே விசாரணைக்காரரும் தங்கள் துன்புறுத்தலுக்கும் ஒரு காரணத்தை கண்டுபிடித்தனர். தர்சு பட்டணத்தானாகிய சவுலைப் போல தாங்கள் தேவனுக்கு சேவை செய்வதாகவே நினைத்தார்கள். காரியங்கள் காலப்போக்கில் பெரிதும் மாறிவிட்டாலும் கூட சபையிலிருந்து ஒதுக்கி வைப்பது, அவதூறு பரப்புவது, புறக்கணிப்பது போன்று வெவ்வேறு விதத்தில் துன்புறுத்தல்கள் இன்றும் நடைமுறையில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. என் நாமத்து நிமித்தம் உங்களை பகைத்து உங்களை அப்புறப்படுத்துகிற உங்கள் சகோதரர் கர்த்தர் மகிமைப்படுவாராக என்கிறார்களே, அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார், அவர்களோ வெட்கப்படுவார்கள். ஏசாயா 66:5. வன்மையான கும்பல் மனப்பான்மை, தகுந்த விசாரணையின்றி கொலை செய்யும் மனப்பான்மை போன்றவை இந்த புனித விசாரணையின் இன்னொரு வடிவமாகும். சிகாகோ மெத்தடிஸ்ட் எபிஸ்கோபல் ஆயர் ஒருவர் பேராசிரியர் பார்சன் மீது கோபமடைந்து, எனக்கு அதிகாரம் இருந்தால் நான் அந்த மனிதனின் தோலை உரித்து அதனை உப்பு கண்டம் போட்டு கொட்டகையின் வாசலில் தொங்கவிட்டிருப்பேன் என்று சொன்னதாக இண்டியானா போலீஸ் செய்திகள் மற்றும் நியூயார்க் ட்ரிபியூன் போன்றவற்றில் மேற்கோள் காட்டப்பட்டிருந்தன. நியூஸ் பத்திரிகையின் மதசார்பற்ற ஆசிரியர் சமாதானத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் ஒருவரிடமிருந்து இதுபோன்ற வன்முறையான வாக்கியங்கள் வெளிப்பட்டால் பேலியாளின் பிள்ளைகளிடமிருந்து நாம் என்ன எதிர்பார்க்க முடியும் என்று கூறினார். வன்முறையான கும்பல் மனப்பான்மையும் விசாரணையின் மனப்பான்மையும் அதிகரித்து கொண்டே வருவதற்கான சான்றுகள் பெருகி வருகின்றன. எனவே அனைவரும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆமென்.